இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களை விடுவிக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மத்திய அரசிடம் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்படுவதாக மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் சுதா தன்னுடைய கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி கடந்த 21ஆம் தேதியன்று தமிழக மீனவர்கள் 37 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ள ராகுல் காந்தி, இலங்கை அரசு மீனவர்களுக்கு அதிக அளவில் அபராதம் விதித்திருப்பதாகவும் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இதனால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள ராகுல் காந்தி, கைதான மீனவர்கள் மற்றும் பறிமுதல் செய்யப்பட்ட படகுகளை விடுவிக்க மத்திய அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.